மகிழ்ச்சியுடன் இந்த பேரானந்தத்துடன் அம்பாளுடைய திரௌபதியின் ஆலயத்திலே இந்த மிக பிரம்மாண்ட முறையிலே யாகம் நடைபெற்று இதெல்லாம் மக்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு தந்த வீரருத்ர வன்னியர் மகாராஜாவினுடைய அவதார திருநாளாக இன்றைய தினம் உலகம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வீரருத்ர வன்னிய மகாராஜா அவருடைய திருநாளில், இந்த பங்குனி உத்திர திருநாளில் இந்த நிகழ்ச்சியில் உங்களிடம் நானும் கலந்து கொண்டு அம்பாளுடைய கருணையை பெற்றுள்ளேன் என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு, இந்த ஊரை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகள் அனைவருக்கும் என மனமார்ந்த நன்றியை இங்கே அனைவரும் வரவேற்ற இந்த அறக்கட்டளையின் திருவொற்றியூர் நகர வன்னியர் குல சத்திரியர் அறக்கட்டளையின் சார்பாக என்னை வரவேற்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி எதற்கு? ஜம்பு மகாரிஷி யார்? வீரருத்ர வன்னியர் யார்? இதெல்லாம் புராணங்கள், வன்னிய புராணங்கள் நீங்கள் எல்லாரும் படிச்சிருப்பீங்க. சில பேருக்கு தெரியாது, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாத்த விட நாம் ஆலயத்தில் மிக முக்கியமாக எந்த ஆலயமாக இருந்தாலும் நாம் வழிபடக்கூடிய சக்தியினுடைய பிரபஞ்சத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சக்தியானது நாம் எப்படி பெற முடியும்? ஆண்டவனிடம் யாரெல்லாம் அவரை பெற முடியும்? அவ்வளோ சுலபமாக அவரை பெறறதுக்கு, அம்பாளுடைய அனுக்கிரகத்தை பெறுவதற்கு அவர் சிவனுடைய பெருமாளுடைய அனுக்கிரகத்தை நம்மெல்லாம் பெற முடியுமா? அவ்வளோ விஷயமான ஒரு விஷயங்களை நம் மூதாதையர்கள் தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் சொல்லிக் கொடுத்த விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டாலே நாம் இறை சக்தியை பெற முடியும் என்பதுதான் இன்றைய தினத்தினுடைய உங்களுடைய ஆன்மீகத்தினுடைய சொற்பொழிவில் இறைவன் எங்கிருக்கின்றான், யாரெல்லாம் இறைவன் பார்த்திருக்கிறார்கள்.
யாரெல்லாம் இறைவனை பார்த்து நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவங்க கை தூக்குங்க பாப்போம். யாரெல்லாம் நான் இறைவனை பார்த்திருக்கிறேன், கடவுள் நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு யாராவது சொல்லுங்க, கை தூக்குங்க. நான் யாருமே ஆ ஐயா ஒருத்தர் தூக்கி இருக்கிறார். இறைவனை எப்படியெல்லாம் நாம் பார்க்க முடியும் தெரியுமா? நீங்க கூப்பிடுற தூரத்துல தான் இருக்கிறார். ஆனா அதுக்கு இரண்டு சக்திகள் வேணும். உன்னிடம் என்ன சக்தி வேணும்? இரண்டு சக்திகள் இருந்தாதான் அவரை நீங்க பார்க்க முடியும். அந்த சக்தி நம்மள்ட்ட இருக்கான்னா இருக்கு, அதை நம்ம உபயோகப்படுத்துறதே கிடையாது. இப்ப நம்ம எல்லாம் சொல்றோம், நம்ம இறைவனை பார்க்கவே இல்லை அப்படின்னு நீங்க எல்லாரும் சொல்றீங்க. யாரும் கை தூக்கல. நீங்க பார்த்ததா நான் இப்ப உங்களுக்கு உணர்த்த போறேன். எப்படி இந்த உலகத்தினுடைய பிரபஞ்சத்துல பஞ்சபூதத்துல பஞ்சபூதங்களும் நமக்கு நாம் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனிக்கக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்கு? பஞ்சபூதத்திட்டையும் இருக்குது. என்னது இருக்கு? பஞ்சபூதத்திட்டையும் இருக்கு. இந்த பஞ்சபூதத்துல எல்லார் வீட்டிலும் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை தான் இப்ப உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இரண்டு மாத குழந்தை, நல்லா கவனிக்கணும். அப்புறம் நீங்க இந்த சப்ஜெக்டை விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்பி இதை வாட்ச் பண்ண உங்களால முடியாது. சப்ஜெக்டை விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டினியூஷன்ஸ் கிடைக்காது. நல்லா கவனிக்கணும், யாரும் பேசாதீங்க. நாம் கோயிலுக்கு வந்தாலே பேசக்கூடாது. முக பெண்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன், தயவு செய்து சொந்தக்காரங்க கூட வராதீங்க, நண்பர் கூட வராதீங்க. கோயிலுக்கு தனியா வாங்க, நீங்க தனியா வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, பின்னாடி இந்த சப்ஜெக்ட் சொல்லும் போது உங்களுக்கு இதெல்லாம் புரியும். இந்த சப்ஜெக்ட் சொல்லும் பொழுது உங்களுக்கெல்லாம் ஏன் வந்து இங்க கோயிலுக்குள்ள பேசக்கூடாது, எல்லா ஆச்சாரியர்ஸும் சொல்றாங்க, எல்லா சிவாச்சாரியர்ஸும் சொல்றாங்க, ஆனா நீங்க கோயில்ல வந்து தான் நீங்க நிறைய பேசுறீங்க பெண்கள். அதுவும் தயவு செய்து யாரெல்லாம் இந்த படியில விளக்கேத்துறீங்க பார்த்தீங்களா, மிகப்பெரிய பாவம். இந்த இந்த ஓரத்துல எல்லாரும் விளக்கேத்துறீங்க, சின்ன அகல் வச்சு ஏத்துறீங்க, அது மிகப்பெரிய தவறு. அந்த தவறை நீங்கள் எல்லாரும் செய்யக்கூடாது. இன்னிலிருந்து அந்த மாற்றத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். இந்த பஞ்சபூதத்தினுடைய சக்தியானது இரண்டு சக்தியாக இந்த பிரபஞ்சம் சுத்தி கொண்டிருக்கிறது. ஒன்று, ஒரு சக்தி ஈர்ப்பு சக்தி, இன்னொன்று உணரும் சக்தி. இது எல்லார் வீட்டிலையும் நடக்கக்கூடிய சம்பவத்தை தான். ஆமா இப்படி இருக்கு, இதை நம்ம சரியா கவனிக்கலையே அப்படின்னு நீங்க உணர்வீங்க. இப்பதான் உணர போறீங்க. ஈர்ப்பு சக்தி, உணரும் சக்தி இரண்டு இருக்கிறது. அந்த ஈர்ப்பு சக்தி உணரும் சக்தியில எப்படியெல்லாம் அது வேலை செய்யுது அப்படின்னு பாருங்க. இரண்டு மாத குழந்தை, இரண்டு மாத குழந்தை பெட்ரூம்ல பெட்ரூம்ல குழந்தை குழந்தை வந்து தூங்குது. அம்மா வந்து கிச்சன்ல வேலை செய்யறா, இல்ல பின்னாடி ஏதோ ஒரு வேலை செய்யறா. இப்ப இந்த ரெண்டு மாத குழந்தை அந்த அம்மாவை எப்படி கூப்பிடும்? அழுகும் இல்லையா? அழுகும் இல்லையா? அந்த குழந்தை அழுதுச்சுன்னா இந்த அம்மா இங்க வேலை செஞ்சிட்டு இருக்கிற, இந்த குழந்தை அழுதுச்சுன்னா இந்த அம்மா என்ன பண்ணும்? இங்க வருவாங்களா? குழந்தைகிட்ட வருவாங்க இல்லையா? வந்தோடனே என்ன பண்ணுவாங்க? தாலாட்டு, சீராட்டு, பால் ஊட்டுதல். இது கிடைக்குதா? கிடைக்குதா? சரி. இப்ப இந்த குழந்தை கத்துது இல்லையா? கத்துன உடனே இந்த ஒலிய எப்படி உன் காதுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தது? எதன் மூலியமா வந்தது? ஒலி, அப்புறம் ஈர்ப்பு சத்தமா? என்னமா? உணர்வு. அப்புறம் பாருங்க, பஞ்சபூதத்துல ஒரு பூதமானது காற்று வந்து அந்த ஒலிய காற்றின் மூலியமாக உங்களுக்கு கொண்டுட்டு வந்து எங்க கொடுக்குது? அம்மாட்ட வந்து சேர்க்குது. அந்த அழுகு சத்தம் அம்மாவுக்கு கேட்ட உடனே அது உணர்றாவ. அம்மா குழந்தை கத்துதுன்னு சொல்லிட்டு உணர்றா. அந்த குழந்தை உணர்ந்த, அந்த அம்மா உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் அங்க போறா. சரிதானே? அப்போ இந்த குழந்தை தன்னை ஒரு ஒரு பெட்ரூம்ல தான் இருக்குது, ரெண்டு மாசம் குழந்தை. அதுக்கு ஹிந்தி தெரியாது, தமிழ் தெரியாது, மலையாளம் தெரியாது, எந்த மொழியும் தெரியாது. அம்மான்னு சொல்லக்கூடிய விஷயம் கூட அந்த குழந்தைக்கு தெரியாது. அந்த குழந்தை ரெண்டு மாத குழந்தை தன் தாயை தன் பக்கம் இருக்கக்கூடிய பேருக்கு என்ன? அந்த பேருக்கு என்ன? ஈர்ப்பு சக்தின்னு பேரு. தண்ணி கொடுப்பா.
அதுக்கு பேர் என்ன? தன் பக்கம் இழுக்கக்கூடிய பேருக்கு அதுக்கு என்ன, அதுக்கு என்ன பேர் என்ன? ஈர்ப்பு சக்தி. அவ அங்கிருந்து உணர்ந்த அல்ல தாய், அதுக்கு உணரும் சக்தி. நல்லா கேட்டுக்குங்க. அந்த குழந்தை கத்துறதுனால அதுக்கு பேர் என்ன? ஈர்ப்பு சக்தி. உணர்ந்து தன் பிள்ளைக்கு தாலாட்டு சீராட்டு பாலூட்டுதல் கிடைக்குதா? அப்ப கிடைச்ச உடனே என்ன நடக்குது? அந்த குழந்தைக்கு தேவையானது எல்லாமே கிடைக்குது. கிடைக்குதா கிடைக்கலையா? அதுக்கு எதுவுமே சொல்ல தெரியாது. தண்ணி வேணும்னு சொல்ல தெரியாது, அம்மான்னு சொல்ல தெரியாது. தனக்கு தேவையானதை இரண்டு மாத குழந்தை பெட்டிலிருந்து அத்தனையும் பெற்றுக்கொள்ளுதா பெற்றுக்கொள்ளுது இல்லையா? பெற்றுக்கொள்ளுது இல்ல. இப்போ இந்த குழந்தைய ஒரு எறும்பு கடிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், எப்படி கத்தும்? எப்படி கத்தும்? வீறு வீறுன்னு கத்தும். கண்டிப்பா ஒரு ஏதோ ஒரு சின்ன கடிச்சிருச்சுன்னா குழந்தை எப்படி கத்தும்? வீறு வீறுன்னு வேகமா கத்தும். அப்ப வீறு வீறுன்னு இந்த குழந்தை வேகமா கத்தும் பொழுது காற்று என்ன செய்யுது? வேகமா எடுத்துட்டு போய் யார்கிட்ட கொடுக்குது? அம்மாட்ட கொடுக்குது. உடனே த பதற இடிச்சுட்டு ஓடி உடனே தன் குழந்தையை எடுத்து தாலாட்டி சீராட்டி பால் ஊட்டுறா உடனே. அப்போ எவ்வளவு வேகமாக இங்க கட்டுறதோ அந்த வேகமா என்ன பண்ணுது? குழந்தை எங்க வருது? ஹரி ஓம் வாங்க. அப்ப இந்த குழந்தை சக்தியில நல்லா கத்துனதுக்கு அப்புறம் அந்த குழந்தை என்ன பண்ணுது? கத்துது. தனக்கு தேவையானது அத்தனையும் அதை பூர்த்தி செய்யுது. இந்த குழந்தை கத்தலைன்னா என்ன பண்ணும்? அம்மா என்ன பண்ணுவா? ஆ? அம்மா வந்து அங்க அந்த குழந்தை கத்தாம தூங்கிட்டு இருக்கு. இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பண்ண மாட்டா. அவ தூங்கிட்டு இருக்கட்டும், நம்ம போய் நம்ம வேலையெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மை தானே? நடக்கிற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனா இதுல விஷயம் இருக்கிறது, பிரபஞ்சத்தினுடைய சக்தி இருக்கிறது. நல்லா கவனிச்சுட்டே வாங்க. இப்போ அந்த குழந்தை தூங்கும் பொழுது அந்த அம்மா அங்க அவப்பட்டே அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தா. குழந்தை கத்துன உடனே அந்த அம்மா வந்தா. பஞ்சபூதத்துல இருக்கக்கூடிய ஒரு பூதமானது அந்த ஒளியை எடுத்துட்டு போய் அம்மாட்ட சேர்க்குது. அப்போ இந்த குழந்தை இருக்குன்னு வச்சுக்கங்களேன், இந்த பெட்ரூம்ல தூங்கும் பொழுது அம்மா எவ்வளவு தூ எவ்வளவு இடத்துக்கு ரெண்டு வீடு தாண்டி போக முடியுமா? எவ்வளவு தூரம் போக முடியும்? குழந்தை பெட்ரூம்ல தூங்கிட்டு இருக்கு, எவ்வளவு தூரம் போக முடியும் சொல்லுமா?
ஆ ஆ குழந்தைனுடைய குரல் எவ்வளோ தூரம் கேட்கிறதோ அதுதான் எல்லை. அப்பனா குழந்தை இங்க தூங்குதுன்னா எட்டு திசைகளிலும் எவ்வளோ சவுண்டு இது போகுதோ அவ்வளோ தூரம் தாண்டி யார் போக மாட்டா? அந்த அம்மா அந்த அம்மா எங்க போக மாட்டாங்க? தாண்டி போக மாட்டாங்க. நாலு வீடு தாண்டி போக மாட்டாங்க. இந்த ரெண்டு மாத குழந்தைய விட்டுட்டு நாலு வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்க, மூணாவது வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. அப்போ எல்லை என்றது அந்த ஒலியின் சத்தம். அந்த எல்லை என்றது அந்த குழந்தைக்கு எல்லை எது? அந்த குழந்தையினுடைய எல்லை சத்தம் தான் எல்லைன்னு பேருது. அதுக்கு எல்லை, அதுக்கு பேர் என்ன? அதனால தான் பெரியவர்கள் அந்த காலத்தில் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம எல்லையில் ஒரு கோயில் இருக்குது, மாரியாத்தா இருக்கிறா, காளியாத்தா இருக்கிறா, அவளை வழிபட்டுட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. நல்ல காரியம் செய்கின்ற பொழுது என்ன சொல்லுவாங்க? எல்லையில் ஒரு தாய் இருக்கிறா, அவற்றை சொல்லிட்டு போகணும்னு அர்த்தம். அப்போ உங்கள் குழந்தைய நீங்கள் விட்டுட்டு ஒரு ரெண்டு கடைக்கு கடைக்கு போகணும். அப்போ யாராவது உங்கள் வீட்டில் யார்ட்டா ஒருத்தவங்க சொல்லிட்டு போவீங்கல்ல, குழந்தைய பார்த்துங்கன்னு சொல்லிட்டு போவீங்கல்ல. அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்தில் இந்த ஈரேழு பிரபஞ்சத்தினுடைய சக்தியினுடைய நாதம் பஞ்சபூதங்களாக இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் நாம் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனிக்கக்கூடிய சக்தி இந்த பஞ்சபூதங்களுக்கு இருக்குது. அப்போ எல்லையை தாண்டி அம்மா போக முடியாத பொழுது இந்த குழந்தை அந்த அம்மாவுக்கு குழந்தை. முப்பத்தஞ்சு வயசாகுது, நாற்பத்தஞ்சு வயசாகுது, இருபத்தஞ்சு வயசாகுது, அறுபது வயசாகுது. இந்த பிரபஞ்சத்துல நமக்கு எல்லாருக்கும் வயசு ஆயிடுச்சு இப்போ இல்லையா? இல்லையா? இப்போ உட்காந்துருக்கவங்களாம் பெரிய, இந்த குழந்தை தான் இப்போ சின்ன குழந்தையா இருக்கு. இப்போ உட்காந்துருக்கவங்களாம் பெரிய வயசுல ஆயிட்டீங்க. இப்போ இப்போ நமக்கு யாரு தாய்? நமக்கெல்லாம் யாரு தாய்? இந்த பிரபஞ்சத்து ஈரேழு பிரபஞ்சத்துக்கும் நமக்கெல்லாம் தாய் யாரு? சக்தி படைத்தவள் தான். அப்போ இந்த சக்தியை எப்படி உணர்றதல், எப்படி தாய் உணர்ந்தாலோ அது போல என்ன செய்யணும்? நம்ம பேசணும். எங்க வந்து பேசணும்? கோயில்ல வந்து பேசணும். எங்க வந்து கத்தணும்? பெட்ரூம்ல கத்தணும். இப்ப பெட்ரூமுக்கு உள்ள ஒரு சக்தி, கிச்சனுக்கு போற சக்தி, பஞ்சபூதத்தின் மூலியமாக ஒளியின் வடிவமாக காற்றின் மூலியமாக அந்த குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய சக்தி எப்படி கிடைக்குதோ, தாலாட்டு சீராட்டு பாலூட்டுதல் அப்படின்னு இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்துல நாமெல்லாம் யாரு? மேல இருக்கிற பரமாத்மாவுக்கு யாரு? நம்மெல்லாம் குழந்தைகள். நம்மெல்லாம் யாரு? நம்மெல்லாம் குழந்தைங்க. அப்ப நம்ம குழந்தை நம்ம கத்துனா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? நம்ம கேட்டா கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? அப்ப கொடுக்கக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கு?
அந்த குழந்தைக்கு யாருக்கு இருக்கா? யார் இருக்கா? அம்மா இருந்தாங்கல்ல. அந்த மாதிரி நமக்கு யாருன்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி நாதம் அத்தனையும் பஞ்சபூதமாக இருக்கக்கூடிய பராசக்தியாக இருக்கக்கூடிய திரௌபதி அம்மன் இந்த ஆலயத்திலிருந்து உங்களுக்கு கொடுப்பா. எப்படி கொடுப்பா தெரியுமா? அனுக்கிரகம் அணுவுக்கும் அணுவாய் அப்பாலுக்கும் அப்பாலாய் கணுமுற்று நின்று கருமுளை காட்டி வேடமும் நீரும் விலங்கு நிறுத்தி கூடு மைத்தொண்டால் குலாத்தரங்கொடி. இந்த அணுவிலே என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஆன்மீகத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நம்ம அணுவா இருக்கும் பொழுதே என்ன பண்ணியிருக்கு? ஜீன்ல நம்மெல்லாம் என்னது ஆன்மீகம் உற்சகமாக நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்த பாடங்கள். அதனால இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியில காற்றானது, ஒளியானது, பூமியானது எல்லாமே நம்ம கேட்டா கொடுக்கக்கூடிய பிரபஞ்சமாக இருக்கிறது. ஆனா நம்ம கேட்கிறோமான்னா கேட்கறதே கிடையாது.
Kshatriyas YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.